இந்தியாலேயே நீட்டை கடைசி மாநிலமாக அமல்படுத்தினது தமிழ்நாடு மட்டும்தான். தமிழ்நாடும் அதை அனுமதிக்கவே இல்லை. இருந்தாலும் அதிகாரத்தோட துணை கொண்டு அவங்க அதை அமல்படுத்திட்டாங்க. கலைஞரோட 2 ஆண்டும் ஜெயலலிதா அம்மாவோட 6 ஆண்டும் சேர்ந்து மொத்த 8 ஆண்டுகள்ல தமிழ்நாட்டுக்குள்ள நீட்டு வரவே இல்லை. ஜெயலலிதா அம்மையாரா அப்போலோல அட்மிட் பண்ண ஒரே மாசத்துல நீட்டு தமிழ்நாட்டுக்குள்ள சுலபமா வந்துருச்சு. அன்னைக்கு நீட்டு மட்டும் தனியாக வரலைங்க, கூடவே ஜிஎஸ்டியும் உதய் மின் திட்டமும் வந்துருச்சு. ஏன்னா அன்னைக்கு தமிழ்நாட்டோட சிஎம்மா இருந்தது ஓபிஎஸ் தான். அந்த ஓபிஎஸ்க்கு என்ன பெரிய கொள்கை வெங்காயமெல்லாம் இருந்துற போது அவர் கடைசி வரைக்கும் நான் மிகச்சிறந்த அடிமை அப்படிங்கிறத பலாப்பழத்தை வெட்டினாலுமே அவர் அதை ப்ரூவ் பண்ணிக்கிட்டே தான் இருக்காரு. ஏன்னா ஓபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் சமூக நீதியும் தெரியாது, சமநீதியும் தெரியாது. ஓபிஎஸ்க்கு மட்டும் இல்லைங்க, இபிஎஸ்க்கும் அந்த ஈர வெங்காயமெல்லாம் தெரியாது. அதனால தான் இன்னைக்கு அந்த நீட்டும் அது கூடயே வந்த பல திட்டங்களும் இன்னைக்கு கால் மேலே கால் போட்டு சுகமாக உட்காந்துருக்குது. வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமுத்தி ஆதரவு கொடுங்க. திமுக ஆட்சி வர வரைக்கும் மாணவர்கள் தங்களோட உயிரை கொடுத்து தான் நீட்டுக்கு எதிரான போராட்டத்தை பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம்தான் அது அரசியல் போராட்டமா உருவெடுக்க ஆரம்பிச்சுது. எல்லா சட்ட முறைகளையும் பின்பற்றினாலும் நாங்க சட்டத்தை மதிக்க மாட்டோம் அப்படிங்கிற பிஜேபி கிட்ட நம்ம போட்ட திட்டம் எடுபடவே இல்லை. ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு வெளியவே நீட்டுக்கு எதிரான போராட்டம் மிகப்பெரிய அளவுல வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஓபிஎஸ் இபிஎஸ் மாதிரியே நானும் ஒரு அடிமைன்னு பெருமையா சொல்லிக்கிட்டு இருந்த ஏக்நாத் ஷிண்டே கூட இன்னைக்கு நீட்டை எதிர்த்து பெரிய குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. மகாராஷ்டிரால அது இன்னைக்கு மிகச்சிறந்த மாணவர் போராட்டமா மாறி இருக்கு. அதை தலைமையேற்று நடத்துறது யாரு அப்படிங்கிறதுல தான் நமக்கு பெரிய ஷாக்கே இருக்கு. எஸ், அதுதாங்க AVBP, ஆர்எஸ்எஸோட மாணவர் அமைப்பு. இன்னைக்கு ஆர்எஸ்எஸோட மாணவர் அமைப்பு ஆர்எஸ்எஸோட அரசியல் அதிகாரத்தை எதிர்த்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்கு. நீட்டு வேண்டாம் அப்படிங்கிறதுக்கு நம்ம எவ்வளவோ காரணம் சொல்லிட்டோம். இன்னைக்கு சிம்பிளா ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லலாம். இந்த நீட்டுங்கிற பிஸ்னஸ்ல இருந்து கிடைச்சிட்டு இருந்த லாபம் இன்னைக்கு லாப வெறியா மாறிட்டு இருக்கு. அந்த லாப வெறி என்னெல்லாம் பண்ணும் அப்படிங்கிறதுக்கு 2024 நடந்த நீட் எக்ஸாம் தான் உதாரணம். இந்த வருஷத்தோட நீட் எக்ஸாம் ரிசல்ட்டை எப்போ தெரியுமா அனௌன்ஸ் பண்ணாங்க? நம்ம இந்தியாவோட பிரதமரை தீர்மானிக்கிற அந்த நாள்ல தான் இங்க இந்தியாக்குள்ள யாரெல்லாம் டாக்டர் ஆக போறாங்க அப்படிங்கிற தீர்மானத்தையும் வெளிவிட்டாங்க. நம்ம அத்தனை பேரும் பிஎம்மோட ரிசல்ட்டை பார்த்து பிஎம் யாருன்னு காத்துட்டு இருக்கிறப்போ இவங்க சைடு கேப்பில் இவங்களோட ரிசல்ட்டை வெளிவிட்டு பெரிய ஒரு பிஸ்னஸை பண்ணிட்டு போயிட்டாங்க. பாதிக்கப்பட்டது அந்த மாணவர்கள் மட்டும் இல்லை, அவங்க குடும்பமும் இந்திய பொருளாதாரமும் தான். இருக்கிறது கொஞ்சம் சீட்டு, அதுக்காக நிறைய பேர்த்த எக்ஸாம் எழுத வச்சு அந்த அத்தனை பேர்த்துக்கிட்ட இருந்து காசை வாங்கி தனியார் மருத்துவ கல்லூரியில நடக்கிற கொள்ளையும் தனியார் வாட்டுக்கு நடந்துட்டு தான் இருக்கு. இதுல என்ன பெரிய மாற்றம் வந்துட போது இந்த நீட்டு வந்ததுக்கு அப்புறம்? இது வரைக்கும் தனியார் மருத்துவ கல்லூரிக்கு போயிட்டு இருந்த மாணவர்கள் மட்டும்தான் செலவு பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அறிவியல் படிக்கிற எல்லா மாணவர்களும் செலவு பண்ண வேண்டிய நிலைமைக்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. நம்ம மாணவர்களை பொறுத்த வரைக்கும் 1 லட்சமோ 2 லட்சமோ எழுதி தான் பார்ப்போமே, சீட்டு கிடைச்சா சந்தோஷம் அப்படிங்கிறதுல அவங்களும் காசு கட்டி எழுதுறாங்க. டாக்டர் ஆயே தீருவேன் அப்படின்னு முடிவெடுத்து படிச்சுட்டு இருந்த மாணவர்களும் அது அந்த வாய்ப்பு கிடைக்காதனால மரணத்தை நோக்கிய பாதைக்கு போறாங்க. இப்ப நம்மளே யோசிச்சு பார்க்கலாம், யாருக்கு வேணும் நீட்டு, எதுக்காக வேணும் நீட்டு? இது வரைக்கும் இந்திய மருத்துவத்துறை முன்னேறாமலே இருந்திருந்தது அப்படின்னா இந்த நீட்டு வர்றதுனால ஏதாவது முன்னேற்றத்தை கொடுக்கும்னு சொல்லலாம். ஆனா அது ஒவ்வொரு நாளும் முன்னேற்றத்துக்கு தான் போயிட்டு இருக்குது. இந்த சங்கிகளுக்கு ஒரு விஷயத்த சொன்னா மட்டும் புரிய மாட்டேங்குது. இந்த நீட்டுங்கிறது வெறும் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் மட்டும்தான். அந்த எக்ஸாமை முடிச்சு படிக்க போற அந்த MBBS சிலபஸ்ல எந்த மாற்றமே கொண்டு வரல. ஃபர்ஸ்ட் படிச்சுட்டு இருந்ததே தான் இப்பவும் படிக்கிறாங்க அப்படிங்கிறத உங்களுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. MBBS படிச்சா மட்டும்தான் டாக்டர் ஆக முடியும், இந்த நீட்டு பாஸ் பண்ணிட்டாலும் டாக்டர் ஆக முடியாது அப்படிங்கிறத கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. நீட்ல பாஸ் பண்ண எல்லாத்துக்குமே MBBS சீட்டு கிடைக்க போறது கிடையாது. MBBS படிக்காம யாரும் டாக்டரும் ஆக முடியாது. இவ்வளவு ஓட்டைகள் இருக்கிற எதுக்குமே சம்பந்தமே இல்லாத இந்த எக்ஸாமை நடத்தி நீங்க என்னதான் சாதிக்க போறீங்கன்னு தெரியல. வெறும் கொள்ளை கொள்ளை கொள்ளை. படிக்கிற மாணவர்கள் கிட்ட இருந்து கூட கொள்ளையை இந்திய அரசாங்கம் அடிக்குது அப்படிங்கும் போதுதான் இந்தியாவை பார்த்தாலே கேவலமா இருக்கு. இந்த மாணவர்கள் நல்லா படிக்கிறதுக்கான தரமான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும் கல்வியும் கொடு அப்படிங்கிறதுக்காக தான் நாங்க ஐடி கட்டிட்டு இருக்கோம். எங்க கிட்ட இருந்து வாங்குற இந்த ஐடி காசெல்லாம் எடுத்து கார்பரேட் கம்பெனிக்கு நீங்க பண்ற ஃபேவரை மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணி கொடுங்க. ஒரு மெடிக்கல் காலேஜ் கட்டுறதுக்கு ஒரு 500 கோடி 600 கோடி ஆகுமா? ஆனா எலக்ட்ரால் பாண்ட்ல தான் நாங்க 8000 கோடி வாங்குவோம் அப்படின்னு நினைக்கிற பிஜேபி ஒரு மெடிக்கல் காலேஜ் அதை கட்டியிருக்கலாம்ல. பிஜேபிக்குன்னு தனியா ஒரு 5 மெடிக்கல் காலேஜ் கட்டிட்டு பிஜேபி உறுப்பினர்களோட குழந்தைங்க மட்டும்தான் இந்த மெடிக்கல் காலேஜ்ல படிக்க முடியும்னு கூட திட்டத்தை போடுங்களேன், யார் வேண்டாம்னு சொல்ல போறா? இப்படி இந்தியாவில இருக்க எந்த மாணவர்கள் மேலேயுமே கொஞ்சம் கூட அக்கறையே இல்லாம அவங்களோட கடைசி ரத்தத்தையும் பணத்தையும் புடுங்கியே தீருவேன்னு ஏங்க இவ்வளோ ஆக்ரோஷமா இருக்கீங்க? இந்திய மருத்துவத்துறையை நீங்க மேம்படுத்தணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு குழுவை தமிழ்நாட்டுக்கு அனுப்புங்க. அவங்க இங்க 3 மாசம் கூட இருந்து இந்த ஃபீல்டு தமிழ்நாட்டில் எப்படி வேலை செய்யுது என்னங்கிறத பார்த்து கத்துக்கிட்டு இந்தியா ஃபுல்லா அப்ளை பண்ணட்டும். இதையெல்லாம் விட்டுட்டு கேவலம் பணத்துக்காக மாணவர்களோட உயிரோட விளையாடுறது அப்படிங்கிறது அசிங்கமா இல்ல? எனக்கு தெரிஞ்சு இந்த நீட்னால இறந்த மாணவர்கள் எல்லாருமே ஓபிசி எஸ்சி மட்டும்தான் அதிகபட்சமா இருந்தாங்க. நீங்க போடுற எல்லா கணக்குமே சூத்திரர்கள் படிக்க கூடாது அப்படிங்கிற இடத்துல வந்து தான் முடியுது. அதையும் மீறி நீ படிக்கணும்னா உன்னோட சொத்தையெல்லாம் அழிச்சிட்டு படிச்சுக்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நீட்டுக்கு எதிராக குரல் கொடுத்த ஏக்நாத் ஷிண்டேவுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். கூடவே ABVP மாணவர்களுக்கும் நாங்க பெரிய நன்றி சொல்லணும். ஸோ நீட்டுக்கு எதிராக இந்திய மக்களே அடங்கமறு, அத்துமீறு, திமிரியலு, திருப்பி அடி. இது என் தலைவர் சொன்ன மாபெரும் தத்துவம். இது இன்னைக்கு இங்க அப்ளை பண்ணியே ஆகணும். நீட்டை கண்டிப்பா நம்ம திருப்பி அடிச்சே ஆகணும். ஏன்னா நீட் இப்போ நம்மளை அடிச்சிட்டு இருக்கு. ஸோ நீட்டுக்கு எதிரான போராட்டங்கள் எல்லாத்துலேயுமே இந்தியர்கள் எல்லாருமே தவறாம கலந்துக்கணும். ஏன்னா இந்த நீட் அப்படிங்கிறது ஒரே ஒரு மாணவனோட பிரச்சனை மட்டும் கிடையாது, இது சமூகத்தோட பிரச்சனை. வழக்கம் போல நீட்டுக்கு எதிரான குரலை தமிழ்நாடு தொடங்கியது, இந்தியா தொடரட்டும். இந்த நீட்டுக்கு எதிரான மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நம்ம தமிழ்நாடு திராவிட சுயமரியாதை கழகம் கோவையில நாளைக்கு சாயங்காலம் 4 மணிக்கு நடத்த இருக்காங்க. 12/6/2024 மாலை 4 மணிக்கு. இடம் தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம், கோவை. இதுல கோவையில இருக்கிற அத்தனை முற்போக்கு இயக்கங்களும் பங்கெடுக்கிறாங்க. நம் மாணவர்களை படுகொலை செய்யும் நீட் எனும் இந்திரலோக தேவர்களை விரட்டியடிக்க அசுரர்கள் நாம் அனைவரும் முதல் முறையாக ஒன்று சேர்வோம். இனி வெறும் கதைகள்ல கூட அரக்கர்கள் தோக்க வேண்டாம். நாம அரக்கர்கள் இல்ல, மனுஷங்க. சோ நம்ம உணர்வுக்கும் உரிமைக்கும் குரல் கொடுப்போம், பேசுவோம். எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.